ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சந்தியா ராக சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவும் சீனுவும் வந்து ஜாலியாக நின்று பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மாயா சொல்கிறாங்க, கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஹனிமூன்லாம் போகணும் அப்படிங்கும்போது, என்ன ஹனிமூனா, அப்படி போகிற பழக்கமே நம்ம குடும்பத்தில் கிடையாது அப்படிங்கிறாங்க. என்னடா பேசிகிட்டு இருக்கிற, கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமா ஹனிமூன்லாம் போக மாட்டாங்களா அப்படிங்கும்போது, ஆமாம் இந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் அனுப்ப மாட்டாங்க, வேணா பக்கத்தில் இருக்கிற கோயம்புத்தூருக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு சினிமாவை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிறாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் கிண்டலாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அங்கே கதிர் வராங்க. கதிர் வந்ததுமே கேட்குறாங்க, என்ன ரெண்டு பேரும் பயங்கரமாக ஜாலி மூடில் இருக்கீங்க போலுக்கு அப்படிங்கும்போது, அப்போ சீனு வந்து கதிரை பார்த்ததுமே கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நீ இனிமேல் என்கிட்டலாம் பேசாத அப்படிங்கிறாங்க. ஏன் நீ இப்படிலாம் பேசுற அப்படிங்கும்போது, ஆமாம் நீ பண்ணின காரியம் அப்படியாக்கும், இதுக்கு மேலேயும் நீ தனத்தோட கல்யாணத்தில் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுன்னு வச்சுக்கோங்க, மாமா சும்மா இருந்தா கூட நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட அங்கே சீனு அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அப்போ மாயா கதிர்கிட்ட சொல்றாங்க, ஏன் கதிர் இந்த மாதிரிக்கு தேவையில்லாம பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, கதிர் வந்து எதுவுமே பேசாம அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கதிர் நினைக்கிறாங்க, சீனு சொன்ன மாதிரிக்கு ஒருவேளை நம்ம புவனேஸ்வரிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லலாம், புவனேஸ்வரிக்கு மட்டும் கார்த்தி வந்து மோசமானவன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அந்த கல்யாணத்தை அவங்க நிறுத்திடுவாங்க, அதனால சீனு சொன்னதுலேயே வந்து ஒரு நியாயம் இருக்க தான் செய்யுது, நம்ம போய் புவனேஸ்வரி போய் பார்க்கலாம் அப்படின்னு கதிர் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா மகாலிங்கத்தையும் அவங்க ஒய்ஃபையும் தான் கட்டுறாங்க. அவங்க வந்து கோயிலுக்கு வராங்க. அப்போ அவங்க ஒய்ஃப் கேட்குறாங்க, எதுக்குங்க இப்போ நம்ம அங்கே வந்திருக்கிறோம் அப்படிங்கும்போது, நம்ம பொண்ணோட வாழ்க்கை வந்து ஏன் இந்த மாதிரிக்கு நடந்துகிட்டு இருக்கே தெரியல, கல்யாணம் தட்டி போயிட்டே இருக்குது, அதனால தான் ஜாதகம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து ஜோசியர்கிட்ட போய் அந்த ஜாதகத்தை கொடுக்குறாங்க. இதுதான் மாப்பிள்ளை ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு சீனுவோட ஜாதகத்தையும் கொடுக்கும்போது அப்போ வந்து மகாலிங்கத்தோட ஒய்ஃப் கேட்குறாங்க, என்னங்க ஏற்கனவே சீனு வந்து மாயாவை தானே கல்யாணம் பண்ணிக்க போறான்னு சொல்லிட்டு அங்கே எல்லாமே முடிவாகி போச்சுது, எதுக்காக இப்போ நீங்கள் சீனுவுக்கும் சாருவுக்கும் வந்து நீங்கள் வந்து ஜோசியம் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது, என்னடி நீ புரியாம பேசிட்டு இருக்கிற, நம்ம பொண்ணு வந்து சீனுவை விரும்புறது தான் உனக்கு தெரியும்ல, அவளுக்கு வந்து அவனை தான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன், அதுக்காக தான் ஜோசியம் பார்க்கறதுக்காக வந்தேன், நீ கொஞ்சம் பேசாம இரு அப்படின்னு மகாலிங்கம் சொல்லவும், அப்போ ஜோசியர் வந்து அவங்க பார்த்துட்டு சொல்றாங்க, அந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாசத்துக்குள்ளே இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா நடக்கும், அப்படி மட்டும் நீங்க கல்யாணம் பண்ண தவறுனா இந்த பொண்ணுக்கு எப்பவுமே வாழ்நாள் ஃபுல்லாக கல்யாணமே நடக்காது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மகாலிங்கமும் அவங்க ஒய்ஃப் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க சொல்றீங்க அப்படிங்கும்போது, ஆமா இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இந்த ஒரு மாசத்துக்குள்ள கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே மகாலிங்கம் பார்த்தோம்னா அவங்க பார்வதிக்கு ஃபோன் பண்றாங்க. அப்ப பார்வதி சொல்லுங்க அப்படிங்கும்போது, நீ வந்து உடனே பத்மாவை அழைச்சிட்டு இந்த கோயிலுக்கு வா அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் அப்படிங்கும்போது, எல்லாமே சீனு சாரோட கல்யாண விஷயம் தான் அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே பார்வதி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பத்மாட்ட வந்து சொல்றாங்க. பத்மா சொல்றாங்க, என்ன திடீர்னு இப்போ உடனே கூப்பிடுற, நம்ம என்ன சொல்லிட்டு போக முடியும், சமையல் வேற பண்ணல அப்படிங்கும்போது, அதெல்லாம் அப்புறம் பண்ணிக்கலாம், சொல்ல போனக்கு யாருமே வீட்டில் இல்லைல்ல, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லும் போது கரெக்டாக ஜானகி வந்துருந்தாங்க. எங்க ரெண்டு பேரும் கிளம்பி போறீங்க அப்படிங்கவோ, ஐயோ கரெக்டாக இவங்க வந்துட்டாங்களே, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் திகைச்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க.
அப்போ வந்து பத்மா சொல்கிறாங்க, ஜாக்கெட்டை தைக்க கொடுத்துருந்தோம்ல அதை வாங்குறதுக்கு தான் போகிறேன் அப்படிங்கும்போது, அதுக்கு எதுக்கு நீங்கள் போகிறீங்க, ஃபோன் பண்ணாலே போகிறோமா, அவளே கொண்டு தருவாள் அப்படிங்கவும், இல்லை இல்லை அவங்க சரியாக தைக்கல, அதை சொல்லிட்டு வர்றது தான் நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருந்தாங்க. அதனால ஜானகிக்கு வந்து ஒரே குழப்பமா இருக்குது. அடுத்த பார்த்தோம்னா கதிரை தான் காட்டுறாங்க. கதிர் வந்து புவனேஸ்வரியோட வீட்டுக்கு வராங்க. புவனேஸ்வரிட்ட வந்து நம்ம கார்த்தி பற்றி சொல்லிடலாம், சொன்னக்கு கண்டிப்பாக அவங்க இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து புவனேஸ்வரி வந்து பார்க்குறாங்க. அப்போ எதுக்காக அங்கே வந்து அப்படின்னு புவனேஸ்வரி வந்து கோபத்தோட கேட்கும்போது, நான் சொல்கிறத கேளுங்க, கார்த்தி வந்து நல்லவன் கிடையாது, அவன் ரொம்பவே மோசமானவன், தனத்தோட வாழ்க்கையை காப்பாற்றணும்னா இப்போ உங்களால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு கதிர் சொல்லவும், ஆ நீ சொல்கிறது நல்லா தான் இருக்குது, ஆனால் அந்த பொண்ணு தான் வந்து கார்த்தி எந்த தப்புமே பண்ணலைன்னு சொல்லிட்டாளா, அதுக்கப்புறம் எதுக்காக நீ இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ கதிர் சொல்கிறாங்க, அந்த பொண்ணு வந்து அங்கே வந்து ஏன் மாற்றி பேசினான்னு எனக்கு தெரியல, ஆனால் வந்து அவ சொன்னது எல்லாமே பொய்யாக்கும், கார்த்தி ரொம்பவே மோசமானவன் அப்படிங்கிறாங்க. அப்படியா, நீ சொல்கிற மாதிரிக்கே இருக்கட்டும், ஆனால் அந்த பொண்ணு திரும்ப வந்து உண்மையை சொல்லுவாளா, அப்படி மட்டும் சொல்லட்டும், கார்த்தியை நான் வீட்டை விட்டே அனுப்பி விட்டுறது, அந்த கல்யாணத்தை நிறுத்திடுது அப்படின்னு புவனேஸ்வரி சொல்லவும், இதை கெட்டதுமே கதிர் ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. அப்போ கார்த்தியும் உங்க அப்பாவும் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கதிர் சொல்றாங்க, சரி நான் அந்த பொண்ணை போய் உடனே நான் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. போனதுக்கு அப்புறமா கார்த்தியும் உங்க அப்பா வந்து புவனேஸ்வரிட்ட கேட்குறாங்க, இப்போ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லும்போது, அவனை உயிரோட விட்டாதானே அவன் வந்து வித்யாவை கூட்டிட்டு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரவுடிகளுக்கு ஃபோன் பண்றாங்க. புவனேஸ்வரி இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா பத்மா பார்வதி அங்கே கோயிலுக்கு வந்துருந்தாங்க. இப்போ என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது ஜோசியரை நீங்களே சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க இந்த விஷயத்தை சொல்லவும் இதை கேட்டதுமே மகாலிங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த ஒரு மாசத்துக்குள்ள சீனுவுக்கும் சாருக்கும் கல்யாணம் நடத்தி ஆகணும், அப்படி இல்லைன்னா என் பொண்ணோட வாழ்க்கையை நாசமாயிரு, இப்ப நீ இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அவங்க அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா பார்த்தோம்னா அங்க ஜானகி வராங்க. அப்போ ஜோசியர் சொல்றாங்க, இவங்க ரெண்டு ஒரு ஜாதகத்தையும் எடுத்துட்டு வந்தாங்க, ஆனா அவங்க வந்து வாங்க மறந்துட்டாங்க, இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க.
இது யாரோட ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வாங்கி பார்க்குறாங்க. சீனுக்கும் சாருக்குள்ள ஜாதகமாக இருக்குது. இதை பார்த்ததுமே இவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இதுக்கு தான் பத்மாவும் பார்வதி வந்தாங்களா, இவங்க ரெண்டு பேருக்கு எதுக்கு இவங்க ஜாதகம் பார்த்தாங்க அப்படின்னு அவங்க ரொம்பவே குழப்பத்தோட இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் அந்த கதையை எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து என்ன நடக்கும் சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.